வணக்கம். புரிசை கண்ணப்ப சம்பந்தன் என் பேர். செய்யார் தாலுக்கா, புரிசை கிராமம். நாங்கள் வந்து அஞ்சு ஆறு தலைமுறையாக வந்து இந்த கூத்தியை தொழிலாக வச்சு நடத்திக்கிட்டு வரோம். இப்போது வந்து எனக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியிருக்காங்க மத்திய சர்க்காருக்கு. என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ராமாயணம் மகாபாரதம் நடத்துகிறோம். ஆண் வேடங்கள் எல்லா இதுவும் ஆடுவோம் எல்லாத்துலேயும். நான் வந்து மகாபாரதம் மட்டுமே முதல்ல கூத்து தான் நாங்கள் நடத்திட்டு இருந்தோம். அப்போது வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தது. சரி, நம்ம வந்து புதுசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆறு ஏழு எட்டு கூத்துக்கள் வந்து எடுத்து எபிசோடுகள் எடுத்து நடத்திட்டு வரோம். அதில் இந்திரஜித்துன்னு ஒரு கூத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எடுத்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அது ஆயிரத்தி ஐநூறு மேடைக்கு மேலே ஏறி இருக்குது. அந்த அளவுக்கு இது வருது. இது அழிஞ்சிக்கிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அழிகிற மாதிரி இல்லை இது. ஏன்னா ஒரு ஒரு பத்து குழு இருந்து அஞ்சு குழுவாச்சுன்னா அழிஞ்சு போகுதுன்னு சொல்லலாம். பத்து குழு ஐம்பது குழுவாக இருக்குது, அழியல. ஆனால் கலைஞர்களுக்கு வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து அழியுதுன்னா எப்படி அழியுதுனாக்கா, ரெட்டை அர்த்தத்துங்களெல்லாம் பேசி ஜனங்களை இது பண்ணுறாங்கல்ல, அதனால தான் அது அழிவு ஏற்படுது. ஏன்னா அதை பார்க்கறதுக்கு வர்றதுங்க கூட குறைஞ்சிருவாங்க.
ஆமா.
அதனால தான் அது. இப்போது நான் பயிற்சி பள்ளி வச்சிருக்கிற இடத்துல ப்ரொஃபஸர்கள்லாம் வந்து கற்றுக்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி நகரத்தார்களும் வந்து இது பண்ணுறாங்க. இதுக்காகவே நான் ஒரு பயிற்சி பள்ளி வச்சுருக்கேன், தெருக்கூத்து பயிற்சி பள்ளின்னு. அது மூலிமா வந்து கற்றுக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் இப்போ என்கிட்ட இருக்கிற மாணவர்கள் வந்து அங்கே கற்றுக்கிட்டவங்க தான். கற்றுக்கிட்டவங்களே இப்போ ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். நான் எங்கள் குடும்பமே கூத்து இது நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க தான். எங்கள் அப்பா, எங்கள் அப்பா தாத்தா அப்படியே ஆள் தலைமுறையாக வந்துன்னு இருக்குது. அதை பார்த்து பார்த்து எனக்கு அது மேலே ஒரு இது வந்துச்சு. எனக்கு பதினெட்டாவது வயசில் நான் வந்து மேடை ஏறினேன். எனக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த கூத்து மேலேயே வந்துச்சு. அதனால் எட்டாவதோடு நான் நிறுத்தி நின்றுட்டேன். அப்புறம் கூத்துக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பா கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்பா தான் எனக்கு குரு. இப்போ அதான் என்னோடய அஞ்சு தலைமுறை.
அஞ்சு தலைமுறை.
ஆமாம், இப்போ என் மருமகன் வந்திருக்கார், ஆறாவது ஆறாவது தலைமுறை. இது கூத்தியை நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். ஆமாம், இது இது வந்து என்னுடைய பெரியோர்கள் ஐந்து தலைமுறையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்ற இதில் இப்போ எனக்கு கொடுத்துக்கிறது எங்கள் பெரியவங்களுக்கும் மற்ற கலைஞர்களுக்கும் கொடுத்தா மாதிரி அவங்களுக்கு நான் அதை சமர்ப்பணம் பண்ணுறேன். France, Sweden, Switzerland, Chicago, Colombia, Reunion, Ceylon, இப்படி பல இன்னும் எல்லாம் போயிருக்கு. அதே மாதிரி சிங்கப்பூரில் போயிட்டு அங்கே சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் அங்கே போ ஒரு வருஷம் விட்டு போவோம், ஒரு வருஷம் மாதிரி ஒரே வருஷத்தில் ரெண்டு தடவை கிளம்புவோம். அது மாதிரி அங்கே சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பிரான்ஸில் வந்து தேட்டர் சுலே அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது, தேட்டர் குரூப் குரூப்பு. அவங்க ஒரு நாடகம் எடுத்தாங்க. அதில் போயிட்டு தெருக்கூத்தை சொல்லி கொடுத்து இது பண்ணேன். பெரும்பாலும் வந்து துச்சாதனன் பாஞ்சாலி சபதத்தில், அதே மாதிரி கீச்சகன்னா இது, அதே மாதிரி இந்திரஜித்தில் இந்திரஜித்து, இது மாதிரி அனுமன் தூதுல அனுமன், இது மாதிரி எல்லா இதுவும் இதுவும் ஜனங்கள் வந்து பாராட்டுற அளவுக்கு நான் கொடு கொடுத்துருக்கேன். புரிசை துரைசாமி கண்ணப்ப தம்பிரான் பரம்பரை தெருக்கூத்து மன்றம்.
சரிங்க ஐயா.
அதே மாதிரி புரிசை துரைசாமி கண்ணப்ப தம்பிரான் தெருக்கூத்து பயிற்சி பள்ளி வச்சுருக்கேன்.
சரிங்க ஐயா.
என் சார்பாகவும் என்னுடைய கம்பெனி தெருக்கூத்து கம்பெனி மன்றத்தின் மூலமாகவும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப.